லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 9 வசனங்கள் 18 தொடக்கம் 22 முடியும் வரை. இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாக கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரினால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று கூறினார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இவர் உங்களுக்கு யார்? இவரை எப்படி தெரியும்? இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இவர் எப்படியான மனநிலையில் உடையவர் என்று பல கேள்விகளை பலர் உங்களிடம் கேட்டிருப்பார்கள். அதே போன்றுதான் இயேசு ஒரு அழகான ஆழமான ஒரு கேள்வியை சீடர்கள் மட்டும் தனித்து அவரோடு இருக்கிற பொழுது இயேசு கேட்கின்றார். எவ்வாறெனில், அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள்? முதலாவது கேள்வி. இரண்டாவது, ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று இரண்டாவது கேள்வி. முதலாவது கேள்விக்கான விடை சீடர்கள் இவ்வாறு சொல்லுகிறார்கள் பாருங்கள். சிலர் சொல்லுகிறார்கள் திருமுழுக்கு யோவானாகவும், சிலர் சொல்லுகிறார்கள் எலியா எனவும், சிலர் சொல்லுகிறார்கள் ஏதோ ஒரு இறைவாக்கினராகவும். பிரியமானவர்களே, மக்களுடைய வார்த்தைகளை சீடர்கள் சொல்லுகிற பொழுது மக்கள் எவ்வாறு இயேசுவை பார்த்தார்கள்? மக்கள் இயேசுவை திருமுழுக்கு யோவானாக, எலியாவாக, ஒரு இறைவாக்கினராக பார்க்கிறார்கள். ஏனெனில் இயேசுவினுடைய வல்ல செயல்களை மக்கள் பார்த்த பொழுது இந்த இறைவாக்கினர்கள் இவர்களுடைய வாழ்வு முறையையும் அவர்களுடைய வல்ல செயல்களையும் இஸ்ரேல் மக்கள் பார்த்தார்கள், கேட்டார்கள், உணர்ந்தவர்கள். ஆகவேதான் இந்த மக்கள் இயேசுவை இவ்வாறு வர்ணிக்கிறார்கள், சித்தரிக்கிறார்கள். அது பிரச்சனை இல்லை.
ஆனால் ஆண்டவர் சீடர்கள் பக்கம் திரும்பி கேட்கிறார், சரி, அவர்கள் என்னை பற்றி இவ்வாறெல்லாம் சொல்லுகிற பொழுது நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஆழமான அர்த்தமான ஒரு கேள்வி. இதற்குரிய பதில் வழமை போன்று ராயப்பர் சொல்லுகிறார். பாருங்கள், பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவினுடைய பகிரங்க பணியிலே அதிகமான புதுமைகளோடும் அதிகமான உவமைகளோடும் பின்னி பிணைக்கப்பட்ட ஒருவர்தான் இந்த ராயப்பர். இயேசுவினுடைய பணிகளோடு, இயேசுவினுடைய புதுமைகளோடு, வல்லமைகளோடு இணைந்தவர்தான் இந்த ராயப்பர். ஆகவே மற்றவர்கள் இவ்வாறு இவ்வாறு சொல்லுகிறார்கள் என்பதற்கு பதிலாக நான் சொல்லுகிறேன் என்று அழகான ஒரு வார்த்தை, இயேசு ஆண்டவர் மெஸ்ஸியா என்று குறிப்பிடுகிறார். அதாவது நீர் கடவுளின் மகன், இறைவனிடத்தில் இருந்து வந்தவர், நீர் மீட்பர் என்ற அந்த பகிரங்கமான விசுவாச உண்மையை ராயப்பர் சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நானும் நீயும் இயேசுவை எவ்வாறு சொல்லப் போகிறோம்? எனக்கும் உனக்கும் இயேசு யாரு? நண்பனா? உதவி செய்கிறவரா? புதுமை செய்கிறவரா? மீட்பரா? வைத்தியரா? எவ்வாறு கூப்பிடப் போகிறோம்? இவரை இவ்வாறான பேரில் சொல்லுவதற்கு ஒரு அனுபவம் தேவை. அந்த இறை அனுபவம் எனக்கும் உங்களுக்கும் உருவாக வேண்டும். என் வாழ்க்கையின் துன்பத்தை நீக்கியவராய் இருந்தால் அவர் வைத்தியர். எனக்கு நல்லதொரு நண்பனாய் இருந்தால் அவர் நண்பர். என் பாவங்களை மன்னித்தார், எனக்கு விடுதலை தந்தவர். இவ்வாறு இயேசு வாழ்வை அனுபவமாக சொல்லுகிற பொழுது இயேசு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் வித்தியாசமான வாழ்வின் அனுபவத்தை கொண்டவராய் தென்படுவார். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் எனக்கும் உனக்கும் பாவத்தை மீட்ட ஒரு மீட்பர், எங்கள் பாவங்களுக்காக தன் உயிரை கொடுத்த தியாகி, எங்களை மீட்க இரத்தம் சிந்தியவர், எங்களுக்காக பாடுபட்டவர், எங்களை அன்பு செய்தவர், எங்களோடு பயணிக்கிறவர், எங்களோடு வாழுகிறவர். மீண்டும் ஆண்டவர் என்னையும் உன்னையும் பார்த்து இந்த அழகான ஆழமான கேள்வியை கேட்க என்னுடையதும் உன்னுடையதும் பதில் என்ன? சிந்திப்போம். இயேசுவே, நீர் எங்களை அன்பு செய்கிறீர், எங்களை வழி நடத்துகிறீர், எங்களுக்காக உம் உயிரை தந்தீர். உம்மை நாங்கள் வாழ்வின் அனுபவமாக கொள்ள, எங்கள் வாழ்வில் உம்மை சுவைக்க, எங்கள் வாழ்வில் உம் வல்லமையை உணர வரம் தாரும். ஆமென்.